அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம தமிழில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மரபு வினைச்சொற்கள். வினைச்சொற்கள்னால் என்ன நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம். வினை அப்படின்னா செயல், ஒரு செயலை குறிப்பது. உண்ணுதல், நடத்தல், பேசுதல், எழுதுதல், இது எல்லாமே செயல். அதான் வினைன்னு சொல்லுவாங்க தமிழில். ஸோ அந்த வினை பார்த்திங்கன்னா மரபு வினைச்சொல் அப்படின்னா என்னங்கிறத நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பாருங்கள், சோறு அப்படிங்கிற வார்த்தை இருக்குது. இப்போ சோறு அப்படின்னா நம்ம என்னன்னு சொல்லுவோம்? சோறு சாப்பிடுன்னு தான் சொல்லுவோம். ஆனால் அது தவறு. ஸோ மரபுங்கிறத நம்ம மாற்றி தப்பாக இப்போ சொல்லிகிட்ருக்குறோம். அப்போ சரியானது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா சோறு உண், சோறு உண், சாப்பிடு அப்படின்னு சொல்லக்கூடாது. அப்போ சரியான மரபு சொல் என்னது? உண், சோறு உண். அடுத்து பாருங்கள், பால் அப்படின்னு இருக்குது. நம்ம என்ன சொல்லுவோம்? ஜென்ரலாக பால் குடின்னு தான் சொல்லுவாங்க, பாலை குடி அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் சரியான வார்த்தை என்ன அப்படின்னு பார்த்தோன்னா பருகு. குடியும் சொல்லலாம், ஆனால் மரபு என்ன அப்படின்னு பார்த்தோன்னா பருகு. பால் பருகு அல்லது குடி. அடுத்து பாருங்க, நீர். நீர், தண்ணீர் என்ன சொல்லுவோம்? தண்ணீர் குடி அப்படின்னு சொல்லுவோம். நீர் குடி அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் நீர் குடின்னு சொல்லக்கூடாது, பருகு. இதுக்கு பருகு மட்டும்தான் வரும், குடி வராது. பாலுக்கு தான் பருகும் வரும், குடியும் வரும். அடுத்து பாருங்க, பழம். பழம் சாப்பிடுன்னு சொல்லுவாங்க. ஆனால் சரியான மரபு சொல் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா பழம் தின், பழம் தின். அடுத்து பாருங்க, மாலை. இந்த இடத்துல சொல்லியிருக்க மாலை என்னன்னா மலர்களால் தொடுக்கப்படும் மாலை, கார்லண்ட் சொல்கிறோம் இல்லைங்களா, மலர் மாலை. ஸோ மாலை கட்டுன்னு சொல்லுவாங்க இப்போது பேச்சு வழக்கில். ஆனால் மாலை கட்டுன்னு சொல்லக்கூடாது, மாலை தொடுத்தல் தான் சொல்லணும். மாலை தொடு, மாலை தொடுனா மாலையை வந்து கட்டக்கூடிய செயல், மாலை தொடுத்தல் அப்படின்னு சொல்லுவாங்க.